Hi hello friends, welcome to SP Tamil Info channel. நாம் இன்றைக்கி பார்க்குறது வந்து கெண்டை மீன் ஃப்ரை. நான் வந்து 1/2 கிலோ கெண்டை மீன் எடுத்து வச்சுருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 1 சிட்டிகை மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் பூண்டு, 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி, கொஞ்சம் எலுமிச்சை பழ ஜூஸ். ஃபஸ்ட்டு ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதில் மீன் துண்டுகளை போட்டு நல்லா இது பண்ணிவிடுவோம். மசாலா கூட நல்லா மீன் வந்து ஒட்டி இருக்கணும். இப்படி எல்லா மீன் துண்டுகளையும் மசாலாவில் போட்டு மிக்ஸ் பண்ணி வைங்க. ஒரு 1/2 அன் ஹவர் ஆகணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் மசாலாவோட மிக்ஸ் பண்ணியாச்சு. இது 1/2 அன் ஹவர் வந்து நம்ம நல்லா மூடி வச்சிடலாம். அப்போ தான் வந்து மீனும் மசாலாவும் நல்லா ஊறி இருக்கும். ஒரு 1/2 அன் ஹவர் மூடி வச்சிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், 1/2 அன் ஹவர் ஆயிடுச்சு. மீன் பாருங்கள் நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இந்த டைமில் நம்ம இப்போ கேஸ் ஆன் பண்ணிக்கலாம். கேஸ் ஆன் பண்ணி கடாயை அடுப்பில் வச்சுக்கலாம். கடாய் கொஞ்சம் சூடாயிரட்டும். கடாய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம் மீன் ஃப்ரை பண்ணுறதுக்கு. எண்ணெய் சூடாயிரட்டும். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ நம்ம மீன் எடுத்து ஒன்று ஒன்றா போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா வெந்துருட்டும். மீன் நல்லா வெந்துருச்சு. இப்போ திருப்பி போட்டுக்கலாம். பாருங்க, இந்த சைடு வெந்துருட்டும். மீன் நல்லா வெந்துருச்சு, எடுத்துடலாம். பாருங்க எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. நான் இதில் எந்த ஒரு மாவும் சேர்க்கலை. நான் வந்து நேச்சுரலாக செஞ்சுருக்கேன். கலர் சேர்க்கலை, கலர் பொடியும் சேர்க்கலை, மாவு சேர்க்கலை, எந்த ஒரு இதுவுமே சேர்க்கலை. பாருங்கள், ஒரிஜினலாக செஞ்சுருக்கேன். இப்படி செஞ்சு சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ வந்து அடுத்ததை நம்ம போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இதே மாதிரியே எல்லா மீனையும் போட்டு பொரித்து எடுத்துருங்க.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லா மீனையும் பொரிச்சு எடுத்து நான் எப்படி எடுத்து வச்சுருக்கேன்னு பாருங்கள். எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். உங்கள் வீட்லேயும் செஞ்சு பாருங்கள். இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க, வயசானவங்களும் சாப்பிட்லாம், எல்லாருமே சாப்பிட்லாம். ரொம்ப பிடிக்கும். செஞ்சு கொடுத்து பாருங்கள். செஞ்சு பார்த்து எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.